Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் தேம்பாவணி வளன் சனித்த படலம் பாடலோட விளக்கம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்க சீராபுராணம் வரைக்கும் அப்லோட் பண்ணிட்டேன். பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது தேம்பாவணி பார்க்கலாம். வளன் சனித்த படலம் இதோட கதை சுருக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, யூதேயா நாட்டு மன்னன் சவுல் பீலித்தையர் என்பார் திருமறையை பழித்தும் கடவுளை இகழ்ந்தும் வந்தனர். அரக்கன் கோலியாத் இஸ்ரேல் மக்களை இகழ்ந்து அவர்களுள் ஒருவனை போருக்கு அழைத்தான். தாவீதன் என்னும் சிறுவன் அவனிடம் போர் புரிந்து அவனை கொன்றான். இப்போது யூதேயா அப்படின்னு ஒரு நாடு, அந்த நாட்டோட மன்னன் யாருன்னா சவுல். ஓகே, பீலித்தையர் அப்படின்ற கொஞ்சம் பேர் கடவுளை இகழ்ந்தோம் பழித்தோம் வந்தனர். அப்போ பீலித்தையர்ன்றவங்க இந்த கதையில் எனிமீஸ் மாதிரி. அரக்கன், இந்த கதையில் ஒரு அரக்கன் இருக்கிறாரு, அவர் பேர் கோலியாத். அவர் இஸ்ரேல் மக்களை எல்லாருமே இகழ்ந்து அங்கே இருக்கவங்கள யாருக்காவது என் கூட வந்து போட்டி போடவாங்க, என் கூட சண்டை போடவாங்க அப்படின்னு போர் புரியவாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருப்பார். அதில் தாவீதன் அப்படின்ற அந்த ஊரில் இருக்க சிறுவன் கோலியாத் கூட சண்டை போட்டு கோலியாத்தை வென்று பின்பு அரசனும் ஆகிறாரு. அதுதான் இந்த கதை. ஓகே, இப்போ நம்ம முழுசாக விளக்கம் பார்க்கலாம். தாவீது மன்னன் சிறப்பு. பெருமை வாய்ந்த எருசலேம் திருநகரத்தில் தாவீது மன்னன் மகிழ்ச்சியோடு அரசு வீற்றிருந்தான். அவன் உயிர்களிடம் கருணை நிறைந்த நெஞ்சம் படைத்தவன், மழை போல் கொடுக்கும் வள்ளல் தன்மையுடையவன், மலர்களால் அணிந்த மார்பு கொண்டவன், பொன் அணிகலன்களால் நிறைந்த மாலை போல் திறந்த புயங்களை உடையவன். தாவீது மன்னனோட சிறப்பு சொல்கிறாங்க. அவர் எப்படி இருப்பாராம், எருசலேம் திருநகரத்தோட பெருமையே அந்த தாவீது மன்னன் தான் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு அரசு வீற்றிருந்தாராம். எல்லா உயிர்கள் மேலேயும் கருணையாக இருப்பாராம். அதே மாதிரி மலை போல வாரி கொடுக்கும் வள்ளல் தன்மை உடையவராம். மலர்களால் அணிந்த மார்பு கொண்டவன் அப்படின்னா மலர் மாலை வந்து அவர் மார்பில் அணிந்திருக்காரு. அதே மாதிரி பொன் அணிகலன்களால் நிறைந்த மலை போல திறந்த புயங்களை உடையவன். பொன் அணிகலன்னா நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டிருக்காரு அந்த அரசன்.
அவன் மின்னலின் ஒளி தவழும் இடியை அம்பாக பொழிந்த வில்லை உடையவன். கருணை தவழும் நிலையை குடிமக்களுக்கு வழங்கும் அருள் என்னும் குடையை உடையவன். வெளிச்சம் தவழும் 9 வகை மணிகள் பதித்த தேரை உடையவன். மதம் பொழியும் ஆண் யானை போன்ற வீரம் படைத்தவன். இன்னொன்று, மின்னல் இடி அது போல அம்பை வில்லாக வச்சிருப்பாராம். அங்கே இருக்க எல்லா குடிமக்களுக்கும் அருளை வழங்குவாராம். வெளிச்சம் தவழும் 9 வகை மணிகள் இருக்குல்ல, அது மாதிரி தேரை வச்சிருக்காராம். ஆண் யானை போல வீரம் அவருக்கு இருக்காம். போர் முகத்தில் புறமுதுகிட்டு ஓடாத வலிமை கொண்டு ஆண் சிங்கம் போல் தோன்றுபவன். பகைவர் இவன் கை வன்மைக்கு முன் நிற்க இயலாது கலங்கி தவிக்கும் வல்லமை கொண்டவன். ஏதாவது ஒரு போர் வந்ததுன்னா புறமுதுகை காட்டி ஓடாதவராம். புறமுதுகு காட்டினா பயந்து அந்த போர்லேருந்து ஓடாதவராம். பகை மன்னர்கள்லாம் இவரை பார்த்தா பயந்து போகிற தன்மை உடையவராம். அவன் வேல் கொண்டு செய்யும் போரினால் எவராலும் வெல்லப்படாதவன். தவத்தினால் தன்னையே வென்ற தன்மையுடையவன். மண்ணுலகத்தில்தான் இருப்பினும் வானவரும் விரும்பத்தக்க தன்மையுடையவன். இவர் மண்ணுலகத்தில் இருந்தாலும் வானுலகத்தில் இருக்கவங்களும் விரும்புகிற மாதிரி இருக்க ஒருத்தர். தன்னை நாடி வருவோர்க்கு உதவி செய்யும் கொழு கொம்பு போன்றவன். வானகத்திற்கு உரிய குறையற்ற நன்முறைகளெல்லாம் இவ்வுலகில் அடைந்து கொண்ட மாட்சிமையுடையவன். இவரை நாடி யார் வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாராம். அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே கருணையாக இருப்பாராம். தாவீதன் இளமை பருவம், இது அடுத்த சைடு ஹெட்டிங். ஓகே, தாவீதனோட இளமை பருவம்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். சவுல் அரசனை பீலித்தேயர் எதிர்த்தல், இதிலிருந்து தான் மெயின் பிக்சர், அதாவது மெயின் கதை ஸ்டார்ட் ஆகுது. சூதைய நாட்டின் சவுல் என்ற மன்னன் ஆண்டபோது மலைகளில் வாழ்ந்த பீலித்தேயர் வேதத்தை பகைத்தவராய் அம்பு மழை பொழிந்து போர் செய்யுமாறு எதிர்த்து வந்தனர். சூதைய நாட்டில் இருக்க மன்னன் பேர் சவுல். அவர் பீலித்தேயர்ன்ற வேதத்தில் வாழ்ந்தவங்க மேலே போர் மழை எதிர்த்து வந்தாராம். போர் வந்து மழை மாதிரி நிற்காம அவங்க மேலே போர் செஞ்சுட்டு அவங்கள எதிர்த்து வந்துட்டே இருந்தாராம். பீலித்தேயருள் இராக்கதன். மதிலின் சிறப்பால் பகைவர் நுழைய விடாத எருசலேம் திருநகர் முழுவதும் நடுங்குமாறு வாளை ஏந்தி நின்ற பீலித்தேயர் நடுவே கருநிறம் பெற்று பெருத்த மேகத்தை போன்ற உருவத்தை கொண்டு தோன்றிய கோலியாற்று என்னும் கொடிய ஓர் அரக்கனும் எதிர்த்து நின்றான். இப்போ பீலித்தேயர்களுடன் அங்கே ஒரு அரக்கனும் வராரு எதிர்த்து. அவர் யார்? கோலியாத். அவர் பார்க்க வந்து கருநிறமாக ரொம்ப பெரிய உருவமாக காட்சி அளிக்கிறார். கோலியாத்தின் தோற்றம். கோலியாத் எப்படி இருந்தார்? ஒளியை மூடி மறைக்கும் ஒரு கரிய மலை என்று சொல்லத்தக்க வகையில் வானவெளியை மூடி மறைக்கும் பெரிய இரு புயங்களுக்கு மேல் அமைந்துள்ள தலையோடு பார்ப்போர் களைப்பையெல்லாம் அடக்கக்கூடிய சினத்தை காட்டிக்கொண்டு அச்சம் விளைவிக்கும் வகையில் அவனுடைய தோற்றம் இருந்தது. நெடிய வாளை இடையின் ஒரு பக்கம் தொங்கவிட்டு தோள் மீது கருமேகம் போல் பரந்த கேடயத்தை தாங்கி நீண்ட ஈட்டியை கையில் கொண்டு அவன் போரை எதிர்கொண்டான். கோலியாற்றோட தோற்றத்தை பற்றி சொல்கிறாங்க. அவர் பார்க்க ஒரு பெரிய கரிய மலை போலவும் உலகத்தில் இருக்க பாதி விஷயங்களை மறைக்கிற மாதிரியும் ரொம்ப பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயப்படுற மாதிரியும் நிறைய பெரிய தோற்றத்துடன் ஒரு இடையின் பக்கம் வாள், இடையின் பக்கம்னா ஒரு சைடில் பெரிய கத்தியை ஒன்று தொங்க விட்டு இருந்தாராம். அதே மாதிரி அவரோட உடம்புல கேடயம் அப்படின்ற ஒன்றை போட்டுட்டு இருந்தார். கேடயம்னா இரும்புனால போருக்கு புறப்படுற போது போடுவாங்கள்ல, அதுதான். ஈட்டி ஒன்று கையில் வச்சுட்டு போருக்கு எதிர்த்து நிற்கிறாராம். கோலியாற்றின் கோப உரை. நெஞ்சில் அடங்காத அகந்தை பெருகிய அவ்வரக்கன் தீப்பொறி பறக்க சினந்து ஆங்காரம் பொங்கிய கோப மொழிகளை இடிபோல் முழங்கினான். உங்களுள் ஒருவன் இங்கு வந்து என்னுடன் போரிட வேண்டும். நானும் அவனும் தனித்தனி நின்று தாக்க வேண்டும். என்னுடன் போரிட்டு தோற்றவன் வென்றவனுக்கு அடிமைகள் என்று ஆகக் கடவர் என்று ஆரவார மகிழ்ச்சியால் நகைத்து இகழ்ச்சியுடன் சொல்லி அறைகூவி அழைத்தான். கோலியாத் வந்து கோப உரை. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, கோலியாத் வந்து சினந்து கோபம் கொண்டு அங்கே இருக்க மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாராம், உங்களை ஒருத்தவர் இங்கே வரணும், என் கூட வந்து போரிட்டு என்னை ஜெயிக்கணும். அப்படி தோத்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லா மக்களுமே எனக்கு அடிமைகள்.
அப்படின்னு சொல்லி ஆரவாரமாக சிரித்து, ரொம்ப சவுண்டாக சத்தமாக சிரித்து, யாராவது ஒருத்தர் இங்கே என் கூட போரிட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டவர் மருட்சி. அவ்வுருவம் ஒரு பெரிய மலையோ பேயோ பூதமோ வேறு யாதோ என்றவாறு அவ்வுருவத்தை இஸ்ரவேலர் கண்டு அஞ்சினர். கோலியாற்று அறை கூவிய சொல்லை கேட்டபோது மயங்கினர். கண்டவர் மருட்சி அப்படின்னா, கண்டவர்னா அங்கே இருக்க மக்கள் தான், அங்கே பார்க்குறாங்க இல்லையா அவங்க தான். மருட்சின்னா பயப்படுறது. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே இவர் என்ன பெரிய மலையா பேயா பூதமா இல்லை வேறு ஏதாவதா அப்படின்னு பார்த்து ரொம்ப பயந்தாங்க. அதே மாதிரி கோலியாத் கோபமாக வந்து யாராவது ஒருத்தர் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லவோ எல்லாருமே பயத்தில் மயங்கிட்டாங்க. கோலியாற்றின் அகந்தை சிரிப்பு. இஸ்ரவேலர் அச்சத்தை கண்ட கோலியாத் செருகுற்று அவர்கள் தொழுகின்ற ஆண்டவனை பகைத்தான். தாவீதனோ அவற்றோடு நடந்து செல்லும் முறையை நான் அறியிலேன் என்று மறுத்து விட்டு அகன்றான். இப்போது கோலியாட் வந்து என்ன பண்ணுறாரு, மக்கள் எல்லாருமே பார்த்து பயந்தோன்னே பாதி பேர் மயங்கியும் விழுந்துட்டாங்க. அதனால கோலியாத் என்ன பண்ணுறாரு, இதுக்கப்புறம் நான் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவங்களோட ஆண்டவனையே அவர் பகைக்கிறாரு. அப்படின்னா அவங்க ஆண்டவனையே அவர் தப்பாக பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போது தாவீதன் அப்படின்ற ஒரு சிறுவன் நான் வரேன் அப்படின்ற மாதிரி அந்த போருக்கு போகிறான். அவங்களோட ஆண்டவனை தப்பாக சொன்னோன்னே தாவீதனுக்கு கோபம் வந்து போரிட போகிறாரு. தாவீதன் போருக்கு புறப்படுதல். தானே தேர்ந்தெடுத்த வாய்ப்பான 5 கற்களோடு கவனையும் கையில் எடுத்துக்கொண்டு சென்றான். அங்கிருந்து நீங்கிய சிறுவனை நோக்கி யாவரும் மனதுள் வியந்து இறங்கினர். குருக்கள் யாவரும் வெற்றியின் ஆசையால் ஆசி மொழிகளை கூறினர். தன் பக்கத்து படையை விட்டு தாவீதன் தனியே பிரிந்து சென்றபோது அங்கு இஸ்ரவேலர் அனைவரும் ஒலி பெருக ஆரவாரம் செய்தனர். தாவீதன் என்ன பண்ணானா, ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு 5 கல்லை கையில் எடுத்து வச்சுக்கிட்டான். 5 கல், அப்புறம் கவனை, கவனைனா உண்டிகோல், அதை எடுத்து வச்சுக்கினான்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே மக்கள்லாம் ரொம்ப வியந்து பார்த்தாங்களாம். குருக்கள் பெரியவங்க எல்லாருமே இவனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. அங்கே இருக்க படையில் இருக்க எல்லாருமே தாவீதன் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரவார மகிழ்ச்சியோடு எல்லாரும் இவனை சப்போர்ட் பண்ணுறாங்க.
கோலியாற்றின் கோபமொழி. இஸ்ரவேலர் ஆரவாரத்த ஓசையை அரக்கனாகிய கோலியாற்று கேட்டு தன்னை எதிர்த்து வந்த சிறுவனை பழித்து யாவரும் அஞ்சுமாறு கூர்மையான வேலோடு அணுகி வந்து, அடே, நீ என் எதிரே நிற்கவும் கூடுமோ? நாய் நின்று மதம் பொழியும் யானையை எதிர்த்து போர்வினை நடத்துமோ? அடே, சினங்கொண்டு நான் வாய் திறந்து மூச்சு விடவும் நீ சுழன்று நுண்ணிய தூளாய் பொடிந்து இவ்வுலகத்திற்கு அப்புறமுள்ள மறு உலகத்திற்கே சென்று விடுவாய் அடா என்றான். இப்போது தாவீடன் அப்படின்றவர் சின்னவர் இல்லையா, சின்ன பையன். அதனால கோலியாத் வந்து என்ன கோபம் மொழினா, தாவீடன் வரவோ அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே ஆரவாரமாக மகிழ்ச்சியாக அனுப்புகிறாங்க, தாவீடன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால கோலியாத்துக்கு கோபம் வந்து அவர் என்ன சொல்கிறாராம், நீலாம் என் எதிர்க்க வந்து நிற்க தகுமா? ஒரு மதம் பிடித்த யானைக்கு முன்னாடி ஒரு நாய் நின்று போரிடுற மாதிரி இருக்குது. நான் ரொம்ப கோவப்பட்டு லேசாக மூச்சு விட்டாலே நீ இந்த உலகத்துலேருந்து சுழன்று போய் அந்த பக்கமாக இருக்க மறு உலகத்திற்கு போயிடுவ அப்படின்னு கோபமொழி விடுறாரு. தாவீடன் மறுமொழி. சிறுவனாகிய தாவீடன் அவனை நோக்கி, வெல்லும் தன்மையுள்ள கூர்மையான வேல் தரும் வலிமையாகிய அது ஒன்றே உன் வலிமை. நானோ தக்க சமயத்தில் ஆதரவு தரும் ஒப்பில்லா வல்லமை கொண்ட கடவுளின் வலிய கையின் துணை கொண்டு உன்னை கொன்று உன் உடலை விரைவில் பறவைகளுக்கு இரையாக்குமாறு செய்வேன் என்று சொல்லிக்கொண்டே தன் கையில் உள்ள கவனை சுழற்றினான். தாவீடன் அதுக்கு என்ன மறுமொழி சொல்கிறாருன்னா, நீ வந்து உன் கையில் இருக்க வலிமையுடைய வேல் மட்டும்தான் உன்னோட ஆயுதம், அந்த கூர்மையான வேல் தான் உன்னோட ஆயுதம். ஆனால் நானும் எந்த விஷயத்தில் எப்போ உன்னை கரெக்டாக அடிக்கணும்னு எனக்கு தெரியும். நான் கடவுளோட வலிமையான சக்தியே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தாவீடன்களை கையில் இருக்க அந்த கவனை சுழற்றாரு. கோலியாற்றின் வீழ்ச்சி. தாவீதன் கல்லை கவனில் எறிவதையும் கவனை சுற்றியதையும் அக்கல்லை விரைவில் அரக்கன் மீது செலுத்தியதையும் ஒருவருமே கண்டு கொள்ளவில்லை. இடிக்கும் மேகம் போன்று அந்த கல் அவன் நெற்றியில் பயந்ததையும் அவன் விழுந்ததையும் மட்டுமே எல்லோரும் கண்டனர். இப்போது கோலியாற்றின் வீழ்ச்சி. தாவீதன் வந்து கையில் இருக்க கவனையில் அந்த கல்லை எடுத்து கரெக்டாக கோலியாற்றோட நெற்றியிலே அடிக்கிறாரு. அந்த கோலியாற்று வந்து வீழ்ச்சி அடைகிறாரு. இப்போ அதை என்ன சொல்கிறாங்க இந்த பேராகிராஃப்லனா, தாவீதன் வந்து அந்த கல்லை எடுத்து கவனில் போட்டதையும் கவனை வந்து சுற்றினதையும் அந்த கல்லை வந்து அந்த அரக்கன் மீது போட்டதையும் யாருமே கவனிக்கலையாம். ஆனால் அந்த கல் போய் கோலியாற்றோட நெத்தியில் பட்டு அவர் விழுந்ததை எல்லாருமே பார்த்தாங்களாம்.
இறைவனை பழித்த ராக்கதன் தலை. போர்க்களத்தில் வீழ்ந்த அவ்வரக்கனது இடையின் ஒரு பக்கம் பொருந்தியிருந்த வாளை தாவீதன் உருவி பீலித்தையரை நோக்கி, என் இறைவன் கொண்டுள்ள வல்லமை இதன் மூலம் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி அவனது பெரிய தலையை கொய்த்து அனைவருக்கும் தூக்கி காட்டினான். அந்த அரக்கன் வந்து இறைவனை பழித்ததுனால தானே தாவீதன் வந்திருக்காரு போருக்கு. அதனால அந்த போர்க்களத்தில் அந்த விழுந்து போன கோலியாத்தை பார்த்து அவர்கிட்ட இருக்க இடையின் ஒரு பக்கம் வாள் தொங்க விட்டு இருந்தார் இல்லையா, அதை உருவி அவரோட தலையை கொய்த்து, தலையை கொய்த்துனா தலையை வெட்டி அங்கே இருக்க மக்கள் எல்லாருக்குமே தூக்கி காட்டுறாரு. காட்டிட்டு என்ன சொல்கிறாரு, என்னோட இறைவன் இவ்வளோ வல்லமை கொண்டவர், இப்பயாவது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவர் உங்களோட ஆண்டவனை ரொம்ப சிறப்பாக கூறுகிறார். தாவீதன் அரசனாதல். அவ்வரக்கனை கொன்று வென்ற அச்சிறுவன் பிற்காலத்தில் திறம்படைத்த அச்சம் தரும் தன் வேலால் போர்க்களத்தில் தனக்கு நிகர் ஒன்றும் இல்லாதவனாய் விளங்கி நலமெல்லாம் பொழியும் திருமறையை முன்பழித்த யாவரும் அதன் மீது எந்நாளும் அன்பு செலுத்த வகை செய்தான். வானுலக ஆண்டவன் தந்த வல்லமையை தாவீதன் அடைந்து சிறந்த அரியணையில் உயர்ந்த வீற்றிருந்து அரசனானான். ஐம்புலன்களையும் அடக்கி காத்து செங்கோல் முறையினின்று வழுவாது நல்லாட்சி புரிந்தான். ஆண்டவன் மகிழ்ச்சியோடு ஒரு நாள் அவனுக்கு தோன்றி, மலரையொத்த உன் சந்நிதி இடையே பல தலைமுறை கழித்த பின் ஒரு மகனாய் மகிழ செய்வேன். சிறந்த மூன்று உலகங்களிலும் வாயினால் சொல்ல இயலாத ஆட்சி புரிமையை அவன் பெற வரமளிப்பேன் என்றார். இப்போ தாவீதன் வந்து பிற்காலத்தில் என்ன ஆகுறாருன்னா, ரொம்ப வலிமை உடையவனாக ஆக்கி அவ்வளோ சின்ன வயசுலேயே கோலியாத் அப்படின்ற ஒரு அரக்கனை கொன்று இருக்கிறார் இல்லையா, அதனால வளர வளர ரொம்ப பெரியவராகி எல்லாம் போர்க்களத்துலேயும் அவருக்கு நிகர் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி அவர் அரசன் ஆகிறாரு. இவர் பண்ண எல்லாத்தையுமே இவர் நல்லா ஆட்சி புரிகிறாரு. தாவீதன் நல்ல செங்கோல் ஆட்சி முறையில் எல்லோருக்குமே நல்லது செய்கிறாரு. இப்படிலாம் இருக்கிறத பார்த்து ஆண்டவன் என்ன சொல்கிறாரு, உன்னோட சந்நிதி, அதாவது உனக்கு அடுத்த அடுத்த ஜென்ரேஷனில் ஒரு ஜென்ரேஷனில் உனக்கு ஒரு மகனாய் பிறந்து வரம் ஒன்று அளிக்க போகிறேன் அப்படின்ட்டு ஆண்டவன் சொல்கிறாரு. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. மலரையொத்த உன் சன்னதி இடையே பல தலைமுறை கழித்த பின் ஒரு மகனால் மகிழ்ச்சி செய்வேன். ஓகே, அதுதான் வந்து இந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த லெசனில், அதனால தான் அண்டர்லைன்லாம் பண்ணி காமிக்கிறேன்.
அது மாதிரி இறைவன் வந்து உனக்கு ஒரு வரம் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. வாக்குறுதியின் வழி தோன்றல். கடவுள் தாவீதனுக்கு தந்த இந்த வரம் இவனது சந்நிதி முறையில் மகனாய் வந்த ஆண்டவனால் ஆகிய நிறைவேற்றம் என்று சொல்லலாம். தாவீதனின் வளமான குலமுறையில் மகனாய் வந்து மூன்று உலகங்களையும் ஆளுமாறு செறிந்த வரங்களின் பலம் கொண்ட சூசையை இன்பத்தோடு தெரிந்து கொண்டார். தாவீதனின் குடித்தலைமுறையில் வழுவாது பிறந்தானெனும் பரம்பரையாய் கைமாறி வரவேண்டிய செல்வம் ஒன்றுமே இல்லாத வறுமையானாய் அவனை பிறக்க செய்தார். வாக்குறுதியின் வழித்தோன்றல். இது என்னன்னா, இறைவன் என்ன சொன்னார்? உனக்கு ஒரு வரம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. நிறைய தலைமுறைகள் கழித்து உனக்கு வந்து மகனாய் ஒரு சந்நிதி வரும் அப்படின்னு சொன்னார்ல. அதே மாதிரி இறைவன் சொன்ன வரம் மாதிரியே ஒன்று நடந்திருக்கு. அந்த வரத்தினால பிறந்தவர் தான் சூசை. ஓகே, இவர் பிறக்கிறது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ரொம்ப வறுமையில் இருக்கா மாதிரி பிறக்க செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் க்ரோ ஆகுறாரு. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, இறைவன் சொன்ன மாதிரியே அவரோட வரம் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் பிறத்தல் மட்டும் எப்படி இருக்குது? வறுமையாளனாய் அவனை பிறக்க செய்தார்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட் கிளியர் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.